அப்படியே பசங்க எல்லாத்தையும் அப்படியே வர சொல்லு. அப்படியே அப்படியே எல்லாம் வாங்க.
பூ போடுங்கண்ணா.
செல்போன்லாம் கையெடுங்க. இல்லையே.
மௌன அஞ்சலி சும்மா அமைதியா இருங்க. அப்படியே இல்லைங்க.
பரவாயில்ல ப்ரோ. ஓகே. ஆ, சொல்லுங்கள் சார்.
விழுப்புரம் தெற்கு மாவட்டத்தின் சார்பாக கரூரில் நடந்த துயர நிகழ்ச்சிக்கு 16ஆம் நாள் அஞ்சலி செலுத்தும் விதமாக நாங்கள் வெளியே அவர்களுக்கு படத்திறப்பு விழா செய்து மௌன அஞ்சலி செலுத்திவிட்டு இன்று எங்கள் கழக பணியை ஆரம்பித்துள்ளோம். முன்னாள் ஐஜேகே மாவட்ட செயலாளர் இனிய நண்பர் ஜான்ராஜ் அவர்கள் தலைமையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 200க்கும் மேற்பட்ட நண்பர்கள் கழகத்தில் இணைஞ்சிருக்காங்க. இது இல்லாமல் திமுக, அண்ணா திமுக அதுலேருந்து கொஞ்சம் இணைஞ்சிருக்காங்க. இது தமிழ்நாட்டில் எல்லாரும் கொஞ்சம் சுச்சுவேஷன் வந்து <clears throat> சரியில்லை, எங்கள் கழக தோழர்கள் கொஞ்சம் சோர்வாக இருக்கிறதால விழுப்புரம் தெற்கு மாவட்டத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிச்சிருக்கோம். இதை பார்த்துட்டு மீதி இருக்கிற கழக தோழர்கள் ஒவ்வொருத்தராக சீக்கிரம் ஆரம்பிச்சிருவாங்க சார்.
சார், உங்கள் அதாவது கூட்டணி பற்றி எடப்பாடி வந்து விஜய் நீங்கள் தொண்டர்கள் எப்படி விரும்புறீங்க?
அதாவது இன்றைக்கி ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், ஆண்ட கட்சியாக இருக்கட்டும், இன்றைக்கி கரூரில் நடந்த சம்பவத்தை வச்சு எல்லாம் அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்களே தவிர எங்கள் தலைவர் வாயால் அவர் சொல்கிற வரைக்கும் நாங்கள் வந்து தொண்டர்கள் நாங்கள் எதுவுமே பேச மாட்டோம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் போகிற இடத்துல வந்து அதிமுக டிஷர்ட் போட்டு கொடி அசைக்கிறாங்க, போகிறாங்க, வராங்க. எல்லாருமே இந்த கரூர் சம்பவத்தை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்கன்றது தான் எங்களுடைய கருத்து சார். எதுவாக இருந்தாலும் எங்கள் தலைவர் வாயிலிருந்து வர்றது தான் கடைசி முடிவு. ஓகே.